வெற்றிவேல் முருகனுக்கு ram's Chettinad யூடியூப் சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றி வடிவேலனுக்கு அரோகரா, சீர்காழி முருகனுக்கு அரோகரா. காளிபதி மேவியுகந்த பெருமாளே, கோலகலலே பெற இன்று அருள்வாயே. காளிபதி மேவியுகந்த பெருமாளே, கோலகலலே பெற இன்று அருள்வாயே. ஊனத்தசை தோள்கள் சுமந்த காய பொத்தி மாய மிகுந்த ஊசர் சொடு நாறு குரம்பை மறை நாளும் ஓதப்படு நாளும் முக்கொன்ற நாளுற்றிடு கோலம் எழுந்து ஓடித்தழு மாறி உழன்று தளர்வாகி ஓடித்தடு மாறி உழன்று தளர்வாகி கோணித்தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கோலச்சட மீதை யுகந்த புவி மீதே கூச பிரமான பிரபஞ்ச மாய கொடு நோய்கள் அகன்று கோல கலலே பிற இன்று அருள்வாயே. கோல கலலே பிற இன்று அருள்வாயே. சேனக்குரு கூடலில் அன்று ஞான தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சம நோற்கழுவின் கண் மிசை ஏற தீர திரு நீரு புரிந்த மீன கொடியோன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா. தீர்மை பிணி தீர உவந்த குருநாதா. காண சிறு மானை நினைந்து ஏனர் புன மீது நடந்து காதற் கிளி யோடு மொழிந்து சிலை வேடர் காண கனியாக வளர்ந்து ஞான குரமானை மணந்து காளிபதி மேவி யுகந்த பெருமாளே.
காழிபதி மேவி யுகந்த பெருமாளே. காழிபதி மேவி யுகந்த பெருமாளே கோலகலலே பிறையின்று அருள்வாயே. காழிபதி மேவி யுகந்த பெருமாளே கோலகலலே பிறையின்று அருள்வாயே. கூனித்தடியோடு நடந்த ஈனப்படு கோழை மிகுந்த கோலச்சட மீதை யுகந்த புவி மீதே கூச பிரமான பிரபஞ்ச மாய கொடு நோய்கள் அகன்று கோல கலலே பிற இன்று அருள்வாயே. கோல கடலே பிற இன்று அருள்வாயே. சீர்காழிபதி மேவி யுகந்த பெருமாளே கோல கலலே பிற இன்று அருள்வாயே. சீர்காழிபதி மேவி யுகந்த பெருமாளே கோல கலலே பிற இன்று அருள்வாயே. சீர்காழி முருகனுக்கு அரோகரா.